காற்று வேற ரொம்ப அடிக்குது, வேற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்க. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம எல்லோருக்குமே திருச்சியோட மலைக்கோட்டையை பற்றி தெரியுங்க. ஆனால் திருச்சியோட மையப்பகுதியான பொன்மலையில் இருக்கக்கூடிய பொன்மலையை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரிலங்க. அந்த பொன்மலையை பற்றி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin.
இந்த பொன்மலையை வந்து நம்ம ஏறுறதுக்கு முன்னாடி இந்த பொன்மலையோட அடிவாரத்தில் வந்து ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குங்க. இதுதாங்க அந்த தண்ணி டேங்க்கு. இந்த தண்ணி டேங்க் வந்து எப்போ உருவாக்குனாங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் இருக்கும் பொழுது திருச்சி ரயில்வே ஒர்க் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்காக வந்து இந்த தண்ணி டேங்கானது வந்து உருவாக்குனாங்க. இந்த தண்ணி டேங்கோட அதிசயம் என்னென்னா, இப்போவும் இந்த தண்ணி டேங்க் வந்து பயன்பாட்டில் தாங்க இருக்குது. இந்த தண்ணீர் டேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு நீளம் மட்டுமே ஒரு 200 மீட்டர் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய தண்ணி தொட்டின்னே சொல்லலாம். சரி வாங்க நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த மலையோட உயரமானது வந்து கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 1000 அடி உயரம் இருக்குங்க. ஒரு செங்குத்தான ஒரு மலை தான் இந்த மலையானது. உயரம் வந்து கம்மி தான், ஆனால் ஆபத்து கொஞ்சம் அதிகம் தாங்க. ஏன்னா இந்த மலை மேலே ஏறுறதுக்கு வந்து எந்தவித கைப்பிடி கம்பிகளோ இல்லை படிக்கட்டுகளோ எதுவுமே கிடையாதுங்க. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நம்ம வந்து அவ்வளோதான். நீங்களே பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு அவ்வளோக்கு தெரியாது. வாங்க நம்ம மேலே போவோம். மேலே போய் இந்த மலையோட அழகு மொத்த அழகையும் பார்ப்போம். எங்கிட்டு ஏறுறதுன்னு எனக்கே தெரியலைங்க. செருப்பை நம்ம இங்கே கழட்டி வச்சுருவோம். அப்பா அப்பப்பா, மலை மேலே ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. நான் ஒரு 10 மணி போல் தான் அந்த மலைக்கு வந்தேன். கொஞ்சம் வெயில் அடிக்குது தான்.
இதுதாங்க பொன்மலை. ஒரு பாதி மலை ஏறிட்டாங்க. பாதி மலை ஏறினோடனே இந்த மலையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்குங்க. இதுதாங்க அந்த பள்ளம், தெரியுதுங்களா? பாதி மலை ஏறிட்டோங்க, இன்னும் பாதி மலை தான் இருக்குது. இந்த மலையில் வந்து பாதி மலை நீங்கள் ஏறுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதங்கள் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்னதாக படிக்கட்டுகள் வந்து செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி கைப்பிடி கம்பிகளும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து இந்த கைப்பிடி கம்பிகளை வந்து நம்பி நம்மளால் ஏற முடியாதுங்க. ஏன்னா எல்லாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது இந்த கைப்பிடி கம்பிகள். இதை நம்பி நம்மளால் ஏற முடியாது. பார்த்து பத்திரமா தான் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த பாறைகள் எல்லாமே நம்ம பார்த்து தான் ஏறுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு கைப்பிடி அகலத்துக்கு தான் வந்து படிக்கட்டுகள் வந்து கொத்தியிருக்காங்க. இந்த பாறையில் ஏறுறதும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நீங்கள் அப்படி இந்த மலைக்கு வர்றதா இருந்தால் பார்த்து பத்திரமா வாங்க. ஏன்னா ரொம்ப வழுக்குது. அதே மாதிரி கைப்பிடிக்கும் சரி, கால் வைக்கிறதுக்கும் சரி, நிதானமாக பார்த்து வைங்க. இந்த கம்பியை பிடிச்சி ஏறுவோம் நம்ம. முடியலங்க, ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. காற்று வேற ரொம்ப அடிக்குது. ஏறுறது அந்த அளவுக்கு சேஃப் இல்லைங்க. அப்படியே ஏறிட்டாங்க. ஒரு வழியாக உச்சிக்கு வந்தாச்சுங்க. நம்ம மலையோட மேலே வந்துட்டோம். காற்று பயங்கரமாக அடிக்குது. வேற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்க. செம்மையா இருக்கு. நம்ம இப்போ மலையோட உச்சியில தாங்க இருக்கோம். அந்த மலையோட உச்சிக்கு நீங்கள் ஏறின உடனே இங்கே ஒரு சொடை மாதிரி ஒன்று இருக்குங்க. அதில் இப்போ தண்ணி இருக்குது. மழை டைமில் தான் இதில் தண்ணி பார்க்க முடியும். மற்ற டைமில் இதில் தண்ணி இருக்காது. அப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொனையில் வந்து தாமரை மலர்கள் நிறையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு வேல் ஒன்று இருக்குங்க.
7. அப்புறம் வந்து ரெட் அலர்ட் அங்கே வச்சுருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு மலைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மலை. திருச்சியோட ஈஃபில் டவர் வந்து மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பொன்மலையோட ஈஃபில் டவர் வந்து இந்த பொன்மலை தாங்க. வேற மாதிரி ஒரு ஃபீல் தருதுங்க. இந்த திருச்சி ஒட்டுமொத்த சிட்டியுமே இந்த மலை மேலே இருந்து அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. திருச்சியோட ஏர்போர்ட் இந்த சைடு இருக்குங்க. அதே மாதிரி திருச்சியோட மத்திய சிறைச்சாலை ரெட் கலரில் காம்பவுண்டு சுவர் தெரியும் பாருங்க. அது ஃபுல்லாக வந்து திருச்சியோட மத்திய சிறைச்சாலைங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலைக்கோட்டையும் தெரியுங்க. அங்கே தெரியும் பாருங்க. இந்த பொன்மலைக்கு வந்து பொன்மலை அப்படின்ற பேர் வந்து எப்படி வந்துச்சுன்னா, பிரிட்டிஷ் ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த மலை மீது வந்து சூரிய ஒளி படும் பொழுது இந்த மலையானது வந்து ஒரு கோல்டு நிறத்தில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதோட வெளிப்பாடாக தான் இந்த மலைக்கு வந்து பொன்மலை, அதாவது golden rock அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. காலப்போக்கில் இந்த மலையை சுற்றி உள்ள பகுதிகளுக்கும் வந்து பொன்மலை அப்படின்னு அழைக்கப்பட்டது. நான் கூட சரி வெயில் ரொம்ப ஓவராக இருக்க போது மலை மேலே ஏற முடியாது அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அவ்வளோ அழகாக சிலு சிலுன்னு காற்று அடிக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த vlogல சந்திப்போம். Okay, bye.